ஹாய் ஆல், புன்னகை மலரட்டும். எல்லாம் எப்படி இருக்கீங்க? Welcome back to our channel. இன்றைக்கி வந்து ஒரு ஃபுல் டே vlog தான் பார்க்க போகிறீங்க. இன்றைக்கி என்ன டே அப்படின்னா ஆடியோடைய முதல் வெள்ளிக்கிழமை. ஸோ தேர்ஸ்டே அண்ட் ஃப்ரைடேயோடைய அங்கங்கே ஃபஸ்ட்டு எடுத்தது வந்து தேர்ஸ்டே vlog, second பூஜை பண்ணுறது எல்லாமே வந்து ஃப்ரைடே vlog. Okay, இன்றைக்கி வந்து காலையிலே வந்து கீழே வாசல்லாம் பெருக்கி கோலம்லாம் போட்டாச்சு. காவேரி தண்ணி வந்து வந்துட்டுருக்கு. ஸோ சம்பு ரொம்பட்டும் அப்படின்ட்டு ஃபுல் ஃபுல் பண்ணணும். அண்ட் மோட்டரும் போட்டாச்சு. ஏன்னா டேங்க் ஃபுல் பண்ணிவிட்டு எல்லாம் பண்ணணும். கடைக்கும் போயிட்டு வந்தாச்சு. கடைக்கு போயிட்டு ஃபஸ்ட்டு நான் மேலே கழுவிட்டு வந்ததுக்கப்புறம் தான் கீழே வந்து வாஷ் பண்ணுவேன். மேலே வீட்டு ப வீட்டாண்ட வராண்டா இருக்கு இல்லைங்களா, அங்கெல்லாம் கழுவிட்டு படிக்கட்டில் தண்ணி ஊற்றுட்டோம் அப்படின்னா படிக்கட்டில் கழுவுனதுக்கப்புறம் நம்மளுக்கு வாசப்படியில் வந்து கீழே வந்து எல்லாமே தண்ணியும் வ விழுந்துடும். ஸோ அதனால் ஃபஸ்ட்டு மேலே கழுவிட்டோன்னா கீழே வந்து செகண்ட் கழுவிக்கலாம். ஏன்னா கீழே கழுவி கோலம்லாம் போட்டு போயிட்டு மேலே போய் படிக்கட்டு கழுவிட்டோம் அப்படின்னா அப்போ வந்து மேலேருந்து ஊற்றுற தண்ணி எல்லாமே கோலத்தை எல்லாத்தையுமே நாஸ்தி பண்ணிடும். ஸோ அதனால் அதெல்லாம் பண்ணியாச்சு. பசங்களை எல்லாரையும் ரெடி பண்ணி அனுப்புனதுக்கப்புறம் நான் ஃப்ரெஷ் ஆகிட்டு வந்துட்டு சாமி ரூம் ஃபுல்லாக க்ளீன் பண்ணலாம். இப்போ வந்து நான் புதுசாக வந்து அரேஞ்ச் பண்ணுறேன். Because கொஞ்சம் சாமி ஃபோட்டோஸ்லாம் வந்து எக்ஸ்ட்ரா வந்து கொஞ்சம் வாங்கிட்டு வந்திருந்தோம், அதெல்லாமே இருக்குது. ஸோ அதனால் ஃபுல் ஒரு ரேக்கில் மட்டும்தான் வந்து சாமி ஃபோட்டோஸ்லாம் வச்சுருந்தோம். இப்போ வந்து ஃபுல்லாகவே வந்து வச்சிடலாம். வெளியே வந்து ரேக்கில் வந்து சாமிக்கு தேவையான திங்ஸ் எல்லாம் வந்து ட்ராயர் மாதிரி இருக்கு இல்லைங்களா, அந்த மாதிரி ட்ராயரில் வச்சிடலாம். நம்மளுக்கு இப்போ ஃபுல்லாகவே சாமி அலங்காரம் பண்ணிடலாம். ஏன்னா அது கொஞ்சம் கிளம்ஸியாக அங்கங்கே சாமி ஃபோட்டோஸ் வந்து ரொம்ப தெரியாமல் நீட்னஸாக இல்லாத மாதிரி இருந்தது. ஸோ அதனால் அதெல்லாம் ரெடி பண்ணிடலாம் அப்படின்ட்டு ஃப்ரெஷ் ஆகிட்டு வந்து ஃபஸ்ட்டு நம்ம தலை வந்து வெயில் அடிக்க வச்சு கொஞ்சம் நேரமாச்சும் காய வச்சிடணும். Because நம்மளுக்கு சைனஸ் ப்ராப்ளம் இருக்கிறதுனால சடனாக வந்து கோல்ட் ஆகிடும். அதனால் கொஞ்ச நேரம் இங்கே வெயில் அடிக்கிறதே பெரிய விஷயமா இருக்குது. அந்த ten to twelve one o'clock அந்த மாதிரி டைமில் மட்டும்தான் கொஞ்சம் வெயில் அடிக்கும். மற்ற டைம் வந்து மோஸ்ட்லி க்ளவுடியாக இருக்கும், இல்லை ஃபாகியாக இருக்கும். அப்படி இல்லைன்னா கண்டிப்பாக பனி தூறல் மாதிரி மழை பெஞ்சிட்டே இருக்கும். ஸோ அதனால் நம்ம வந்து நம்ம சேஃப்டியை ஃபஸ்ட்டு பார்த்துக்கணுன்றதுனால நான் அதெல்லாம் பார்க்க ஆரம்பிச்சிட்டேன். வீடெல்லாம் தொடச்சி வச்சு ஃப்ரெஷ்ஷும் ஆயாச்சு. சாமி ரூம் க்ளீன் பண்ணுறது தான் மெயினான வேலை. ஸோ அதெல்லாமே வந்து ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கேன். நம்ம என்ன தான் நம்மளுக்கு பிடிச்ச மாதிரி நம்ம எல்லாமே பண்ணாலும் அதில் ஏதோ ஒரு மனசு வந்து திருப்தி அடையலை அப்படின்னா அதை வந்து நம்ம பண்ணாமலே இருந்துடலாம். எந்த ஒரு வேலையாக இருந்தாலும் அதை நம்ம மனசு திருப்தியாக அந்த வேலையை செய்யும் போது தான் நம்மளுக்கு வந்து கொஞ்சம் மனசு வந்து நிம்மதியாக இருக்கும். ஸோ ஹஸ்பண்ட் வந்து வியாழக்கிழமை தேர்ஸ்டே வந்து நைட்டு தான் வந்தாங்க. ஐயப்பன் கோயில் போயிருந்தாங்க. ஒரு நாள் மட்டும் ஐயப்பன் கோயில் நட திறப்பாங்க இல்லைங்களா, ஸோ அதுக்காக போயிருந்தாங்க. பஞ்சாமிரதம் எனக்கு வந்து ரொம்ப பிடிச்ச நேந்திரப்பழம் சிப்ஸ். இந்த சிப்ஸு சாப்பிட்டு நான் எனக்கு நான் வந்து ஒரு ஒன் இயர்க்கு மேலே ஆகிட்ருக்கும் நான் நேந்திரப்பழம் சிப்ஸ் நான் சாப்பிட்டேன். ஸோ அவருக்கு தெரியும் எனக்கு அதான் பிடிக்கும் அப்படின்ட்டு ஒரு பேக்கெட் ஃபுல்லாகவே வாங்கிட்டு வந்தார். ஃபஸ்ட்டு நீ சாப்பிட்டுடு, இல்லைன்னா பசங்க உனக்கு தரமாட்டாங்க அப்படின்னு வந்த உடனே சொல்லிட்டாரு. காலையிலே வந்து ஆடி முதல் வெள்ளின்றதுனால பாப்பா வந்து சாமி கும்பிட வச்சு தான் ஸ்கூலுக்கு அனுப்பணும். பாப்பா வந்து காலையிலே சாமி கும்பிட்டுட்டாங்க. புளியோதரை செஞ்சு வச்சு சாமியும் கும்பிட்டாச்சு. செகண்டு நமக்கு தேவையானதெல்லாம் கொஞ்சம் அரேஞ்ச் பண்ணோம் இல்லைங்களா. டைல்ஸ் எல்லாம் வந்து கோலின் போட்டு க்ளீன் பண்ணி சாமி ஃபோட்டோவெல்லாம் வந்து க்ளீன் பண்ணி எல்லாமே வாஷ் பண்ணியாச்சு. கோலம் வந்து கொஞ்சம் ஸ்டென்சில்ஸ் வச்சு போடலாம் அப்படின்ட்டு இந்த அஷ்டலக்ஷ்மி கோலம்னு நினைக்கிறேன், அது குபேர கோலம் மாதிரி. இது வந்து எனக்கு போட தெரியாது. ஸோ அதனால் நான் ஸ்டென்சில்ஸ் வந்து வாங்கிட்டு வந்துட்டேன். ஒரு ஒன்று ரெண்டு ஸ்டென்சில்ஸ் வந்து இப்போ புதுசாக வாங்கிட்டு வந்திருந்தேன். இதை வச்சு கோலம் போடலாம் அப்படின்ட்டு. ஓரளவுக்கு போடுவேன், ஃபோன் பார்த்துட்டு போடுவேன். அந்த அளவுக்கு தான் எனக்கு போட தெரியும் கோலம். ரொம்ப இந்த புள்ளி கோலம் இதெல்லாம் வந்து அந்த அளவுக்கு போட தெரியாது. ஏதோ கொஞ்சம் கொஞ்சம் ரங்கோலி அந்த மாதிரி ஃபோனில் பார்த்து போட சொன்னால் அதெல்லாம் போட்டுருவேன். ஸோ ஸ்டென்சில்ஸ் வச்சு கொஞ்சம் அரேஞ்ச் பண்ணிவிட்டு புதுசாக வாங்கிட்டு வந்த சாமி பொருட்கள் எல்லாமே வந்து அரேஞ்ச் பண்ணி வச்சுட்டு இருந்தேன். கோலம்லாம் போட்டு கொஞ்சம் பாதி சாமான் பாத்திரம்லாம் வந்து சாமி பாத்திரம் எல்லாமே கழுவிட்டு இருக்கும் போதே டைம் ஆகிடுச்சி. அக்ஷயை கூப்பிட்றதுக்கு வந்து போகணும் அப்படின்ட்டுன்னு போயிட்டாச்சு. போயிட்டு அக்ஷயை கூட்டிகிட்டு வந்துட்டு ரிமைனிங் ஒர்க்ஸ் எல்லாம் பார்க்க ஆரம்பித்தேன். உடனே டைம் ஆகிடும். திரும்பவும் லக்ஷிதாவை போய் கூட்டிகிட்டு வந்துட்டு பாப்பாவை கூப்பிட்டு வந்துட்டு அடுத்து ரிமைனிங் வேலைஸ்லாம் இப்படி தான் போயிட்டு இருந்தது. அன்றைக்கி ஃபுல் டே வேலை. காலையிலேருந்து எனக்கு ஈவினிங் நான் five thirty six o'clock நான் சாமி கும்பிட்ற வரைக்கும் எனக்கு ஒர்க் வந்து போயிட்டு தான் இருந்துச்சு. Full day busy day busy day தான். ஸோ இப்போ வந்து ஆடி மாதம் ஃபுல்லாகவே நம்மளுக்கு பிஸியாக தான் இருக்கும். ஃப்ரைடே இந்த ஒர்க்லாம் முடிச்சதுக்கப்புறமா வந்து ஈவினிங் போயிட்டு கேவுர் மாவு வந்து அரைச்சிட்டு வந்திருந்தேன், கேழ்வரகு மாவு. Because வந்து சண்டே நாங்கள் எப்போவுமே வந்து முதல் ஆடி ஞாயிற்றுக்கிழமையே வந்து கூழ் வந்து நம்ம வீட்டில் வந்து சாமிக்கு வந்து ஊற்றிடுவோம். கூழ் ஊற்றி கெடா சாப் சாரி கோழி வந்து நம்ம கொடுப்போம் சாமிக்காக. ஸோ எங்கள் குலதெய்வத்துக்கு, குலதெய்வம் அப்படின்னு சொல்லலாம். கூழ் நம்ம எப்பவுமே ஆடி மாதம் ஊற்றுறது தானே. ஸோ அதனால் கூழ் வந்து ஊற்றியாச்சு. ஸோ அதுக்கு தேவையான ப்ரிப்ரேஷன்ஸும் வந்து நான் சாட்டர்டே பண்ணணும். சாட்டர்டே நான் கொஞ்சம் கொஞ்சம் கீரைலாம் வாங்கி க முருங்கைக்கீரைலாம் வந்து கொஞ்சம் வாங்கி எல்லாமே ரெடி பண்ணி வச்சுட்டேன் சாட்டர்டேவே. Because அன்னைக்கு காலையிலே நம்ம உட்காந்து எல்லாம் பண்ணும்போது டுவெல் ஓ கிளாக்கு முன்னாடி நம்மளால் கூழ் ஊற்ற முடியாது. கீரை ஆயிறதுக்கே நம்மளுக்கு வந்து கண்டிப்பாக ரொம்ப நேரம் ஆகிடும். ஸோ எல்லாருக்கும் கொடுக்கணும் அப்படின்றதுனால நிறைய கீரை வந்து க்ளீன் பண்ண வேண்டியிருக்கும். ஸோ அதனால் எல்லாமே வந்து பிஃபோர் டேவே சாட்டர்டேவே வந்து எல்லாமே வந்து பண்ண ஆரம்பிச்சிட்டோம். அந்த வேலைலாம் போயிட்டு இருந்ததுனால தான் எனக்கு வாய்ஸ் ஓவர் கொடுக்கறதுக்கு கொஞ்சம் லேட் ஆகி இன்றைக்கி தான் நான் வந்து வாய்ஸ் ஓவரே கொடுக்குறேன்.
Sunday full vlog, Sunday ஃபுல்லாக busy. Friday, Saturday, Sunday three டேஸுமே வந்து sorry Wednesday, Thursday Thursday Friday, Saturday, Sunday இந்த ஃபோர் டேஸுமே நைட்டு தூங்குறதுக்கு மட்டும்தான் வந்து நான் படுத்தேன். அந்த அளவுக்கு எனக்கு ஃபுல் டே vlog அந்த பிஸியாகவே போயிட்டு இருந்தது. பசங்களை வேலை, பசங்களை ஸ்கூலுக்கு கூப்பிட்டு போகணும், கூட்டிகிட்டு வரணும். அடுத்து நம்மளுக்கு சாமி கும்பிட்றதுக்கு தேவையான பொருட்கள்லாம் ரெடி பண்ணி வைக்கணும், வீடை க்ளீன் பண்ணணும். வீடை நம்ம என்னவே க்ளீன் பண்ணனாலும் சாமி கும்பிட்றதுக்கு ஒரு நாள் முன்னாடி வந்து பாய், பெட்ஷீட் இதெல்லாம் வந்து நம்ம க்ளீன் பண்ணி வைப்போம் இல்லைங்களா, அதெல்லாம் க்ளீன் பண்ணிகிட்டு இருந்தேன். அண்ட் நான் இந்த மனை வந்து ஆர்டர் பண்ணியிருந்தேன். ஸோ இது வந்து நம்ம வேல் வந்து அத்தை வந்து வாங்கிட்டு வந்துட்டு இருந்தாங்க. நான் வந்து வேல் வாங்கணும்னு ரொம்ப நாளாக நினச்சிட்டே இருந்தேன். பட் என்னால் வாங்க முடியல. அத்தை திருச்செந்தூர் போயிட்டு வரும்போது வேல் அண்ட் அந்த பெரிய முருகர் ஃபோட்டோ வந்து ஆறு படை முருகரும் இருக்கிற மாதிரி ஃபோட்டோ வந்து வாங்கிட்டு வந்திருந்தாங்க. ஸோ இது வைக்கிறதுக்காக இந்த மனை வந்து வீட்டிலே நான் ரெடி பண்ணலாம் அப்படின்னு தான் பார்த்துட்டு இருந்தேன். பட் கரெக்டான அந்த மனை பீஸ் வந்து எனக்கு கிடைக்கல, உடன் பீசஸ் வந்து கிடைக்கல. கிடைச்சிருந்தா அந்த டூ டயர் நான் ரெடி பண்ண மாதிரி அதையும் ரெடி பண்ணிகிட்ருப்பேன். உடன் பீசஸ் வந்து இப்போ வீட்டில் வந்து சரியாக கிடைக்க மாட்டேங்குது. ஃபஸ்ட்டு வந்து கொஞ்ச நாளுக்கு முன்னாடி ஏன் அதெல்லாம் உடன் பீசஸ் நிறைய இருக்கும் வீட்டில், because வந்து அடுப்பு இருந்தது நம்ம வீட்டில் தண்ணி காய வைக்கிறதுக்காக. அதுக்காக வந்து நான் நிறைய உடன் பீசஸ்லாம் இருக்கும், அதெல்லாம் நல்லா இருக்க பீஸ்லாம் எடுத்து வச்சுட்டு மனை அது இது எல்லாமே நான் ரெடி பண்ணுவேன். இப்போ வந்து அது மாதிரி கிடைக்கல, அதனால அதை வந்து நான் வாங்கிட்டேன். ஸோ ஈவினிங் ஆகிடுச்சு, நாங்கள் சாமி கும்பிட்டாச்சு. அத்தை க கற்பூரம்லாம் காட்டினதுக்கப்புறம் அத்தைக்கும் தீபாரதனைலாம் காமிச்சிட்டு அவங்க வந்து எனக்கு விபூதி குங்குமம் எல்லாம் வச்சு விட்டாங்க, பசங்களுக்கும் வச்சு விட்டாங்க. ஸோ இப்போதைக்கு நம்மளுடைய சாமி ரூம் வந்து நான் இப்படி தான் ரெடி பண்ணியிருக்கேன். முருகர் ஃபோட்டோ வந்து திருச்செந்தூர்லேருந்து அத்தை வந்து வாங்கிட்டு வந்தது. அண்ட் சாமி ரூம் வந்து ஃபுல் டோர் பாருங்கள். ஓகே, இந்த ஃப்ரைடே ஆடி வெள்ளி முதல் வெள்ளி வந்து நல்லபடியாக நம்ம வந்து சாமி கும்பிட்டாச்சு. எல்லாருமே நல்லா இருக்கணும் அப்படின்றத வந்து வேண்டிக்கலாம். யாரும் எந்த நோய் நொடியும் இல்லாமல் எல்லாருமே நிம்மதியாக சந்தோஷமாக இருக்கணும். அண்ட் இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Take care, bye, love you all. புன்னகை மலரட்டும்.